மதுரை அடைவதற்கு இரண்டு எடு காட்சி இங்கிலாந்தை சேர்ந்த டங்கன் என்பவரால் பதிவு செய்யப்பட்ட இந்த காட்சிகள் மதுரை மீனாட்சியம்மனின் அம்மனின் வெளிப்புற தோற்றம் எந்தவிதமான ஆக்கிரமிப்புகளும் இல்லாத வெளிப்புற சுற்றுச்சுவரை பார்க்கலாம் கோபுரத்தின் வண்ணங்கள் பூசப்படாமல் பழமையடைந்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நிலைமையும் நாம் காணலாம் வண்டி வாகனங்களற்ற சாலைகள் ஆடை அலக்காரங்கள் ஆபரணங்கள் இல்லாத எளிமையான மனிதர்கள் கோயிலை சுற்றிலும் காணலாம் கோயிலின் தெப்பக்குளம் அன்றாட வாழ்வியலுக்கு பயன்படுவதை இந்த காணொலி மூலம் நாம் உணரலாம் சுமார் எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ள மதுரையை இந்த அளவும் நாம் இணைத்து கூட பார்க்க முடியாது அப்படி ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை அடைந்திருக்கக்கூடிய மதுரை மாநகரில் இன்றைக்கு உள்ள நவநாகரிக மங்கைகளின் தோற்றம் அன்றைய காலகட்டத்தில் அந்த நவநாகரிகம் இல்லாத எளிமையான தோற்றம் பெருவெங்கும் காய்கறிகள் வியாபாரம் கூடையில் சுமந்து சென்று இருக்கக்கூடிய சூழ்நிலையை காட்டும் படமாக காணலாம் பெண்கள் பெரும்பாலும் ஜாக்கெட் அணியாத சூழ்நிலையில்தான் இப்படத்தில் பின்படுகிறார்கள் வேட்டி சட்டையுடமும் ஏதோ ஒரு கிழிந்த உடைகளுடன் தான் அந்த சிறுமிகள் இருப்பதை நாம் இங்கே காண முடியும் மதுரையின் முக்கிய அடையாளமாக வைகை ஆற்று பாலம் அந்த பாலத்தை ஒட்டியுள்ள தரைப்பாலம் தண்ணீர் தரைப்பாலத்துக்கு மேல் மிகுந்து செல்வதையும் மக்கள் அங்கங்கே ஆடு மாடுகளை ஓட்டிச் சென்று மீன்பிடி விஷயங்களும் நடப்பதை நாம் இங்கே காணலாம் தண்ணீர் மிகுந்து ஓடும் வைகை நதியை இன்று காண்பது எவ்வளவுக்குரிய அருகான காரியம் என்பதுதான் இருக்கிறது ஆனால் அந்த அளவில் தண்ணீர் பாய்ந்து ஓடும் இந்த வைகை நதியில் சர்வசாதாரணமாக ஏழை கிராமத்து மக்கள் தங்கள் உணவிற்காக மீனை பிடித்து செல்லும் காட்சியையும் படமாக்கியிருக்கிறார் எல்லிசார் டங்கன் எனக்கூடிய இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த புகைப்படக் கலைஞர் அன்றைய காலகட்டத்தில் சிறுவர் சிறுமியர்கள் சிறுமியரும் பெரும்பாலும் ஜாக்கெட் அணியாமலேயே உடையை இருக்கிறார்கள் இந்த ஆட்டை சுற்றிய வியாபாரங்களும் மீன்பிடி திருவிழாக்களும் துணி துவைக்கும் சலவை தொழிலாளர்களும் வைகை எவ்வாறு பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதை இந்த காட்சி மூலம் நாம் வெகு எளிமையாக உணரலாம் வயல்வெளிகள் தண்ணீர் நிரம்பி நிற்கும் காட்சிகள் அப்போதுதான் கட்டப்பட்டுள்ள வைகை ஆற்று பாலம் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஜட்கா வண்டிகள் தூரத்தில் நான்மாடக்கூடல் என்று தமிழில் கூறக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மனின் கோயிலின் வெளிப்புற அழகான தோற்றம் அன்றைய காலகட்டத்தில் நாயக்கர் மகாலின் படம் பிடித்திருக்கிறார் அந்த நாயக்கர் மகாலின் இன்றைய தோற்றம் மிக பிரமிப்பாக இருக்கும் ஆனால் அன்றைய காலகட்டத்தில் சற்று பொலிவு இல்லாத சூழ்நிலையில் காணப்படுவதையும் மாமிகை காணலாம் பராமரிப்பு கொஞ்சம் அற்ற நிலைமையிலும் இவ்வாறே உள்ளதாகவும் இந்த பகை புகைப்படக் காட்சி மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம் நாயக்கர் மகாலின் தோற்றம் இன்று மிக பிரம்மாண்டமாக மதுரை பொலிவுடன் காண செய்கிறோம்